மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சகுந்தலா வந்து காலை பிடிச்சி அமுக்கி விட வச்சு ஓட ஓட விரட்டி எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். கௌதமோட பாட்டி செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி மதுமிதா கௌதமுக்கு ரொமான்டிக்காக வந்து ரெண்டு பேரும் பேசி பழகுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதம் வந்து டேபிளில் உட்காந்துட்டு பா மாயா ஜீவா ரெண்டு பேர் டேபிளையும் வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கரெக்டாக நோட் பண்ணிடுறாங்க. அவங்க பாருங்கள் எவ்வளோ க்ளோஸாக இருக்காங்கல்ல அப்படின்னு வந்து பேச, அவங்க சின்ன பசங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் மதுமிதா சொல்கிறத கேட்க மாட்றாங்க. அதெல்லாம் கிடையாது, அவங்க வந்து அதான் நிச்சயம் பண்ணியாச்சு, கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும் பே கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கட்டுமே, என்ன தப்பு அப்படின்னு சொல்கிறப்ப, அதாவது ஃப்யூச்சரில் வந்து பேசிக்கலாம், இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது இவ்வளோ க்ளோஸாக அப்படின்னு சொல்கிறேன். ஏன் பேசினா என்ன தப்பு? இப்போ நம்ம கூட தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, நம்ம ரெண்டு பேரும் என்ன அவ்வளோ க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்கோம் பழகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மதுமிதா வந்து வெக்கப்பட ஆரம்பித்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே கௌதம் வந்து ஆஹா கொஞ்சம் லைட்டாக உளறிட்டோமோ அப்படின்னு, இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வந்தேன்னா அப்படின்னு தடுமாறுறப்ப, பரவாயில்ல கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவங்க வந்து சின்ன அவங்க அவங்க மட்டும் ஜாலியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கௌதம் வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. அதே சமயம் கௌதம் அப்பப்போ வந்து எட்டி எட்டி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஜீவா கிட்ட. நான் உனக்கு விஷயம் சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ க்ளோஸாக நல்லா பழகிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு வந்து ஜீவா வந்து பேசுகிறப்ப, இப்போ உன் அக்காவை பற்றியும் என் அண்ணனை பற்றி பேச வரல, நம்ம ரெண்டு பேரும் இங்கே வந்து ஜாலியாக வந்து டின்னருக்கு வந்திருக்கோம், ஸோ நம்மளை பற்றி மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜீவா வந்து என்னை மன்னிச்சிரு அப்படின்னு மாயா கிட்ட மன்னிப்பு கேட்குறப்ப, எதுக்காக இப்போ பழசெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன, இல்லை நமக்குள்ளே வந்து இனிமேல் வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதுன்னு ஜீவா வந்து பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மாயாவுக்கு கேட்டோன்னே, என்னடா இது பேசாமல் அவன்கிட்ட வந்து உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, வேண்டாம் அம்மா வந்து சொல்லியிருக்காங்க கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவசரப்பட்டு எதையும் சொல்லிடாத, அப்படி சொன்னால் பிரச்சனையாயிடும் அப்படிங்கிறதுனால மாயா வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா கௌதம் வந்து திரும்பி பார்த்துட்டு ஆர்டர் வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து கோவப்பட்டு வந்து சொல்லிடுறாப்புல, நான் தேவைப்படுறப்ப கூப்பிட்றேன் அப்படின்னு போக சொல்லிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு மதுமிதா வந்து நமக்கு எவ்வளோ கோவம் இருந்தாலும் அடுத்தவங்ககிட்ட அன்பாக தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் இப்படி பேசுனதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நான் சொன்னால் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மதுமிதா. இல்லை நீ இப்பயே இந்த ஆர்டர் போடுற, இதெல்லாம் நீ உன் உன் இஷ்டத்துக்கு நீ இரு, என் இஷ்டத்துக்கு நான் இருக்கணும், அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்குமா என்ன? இருக்காதுல்ல, அப்புறம் எதுக்கு வந்து நீ மாட்டுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு மதுமிதா கிட்ட பேசுகிறப்ப, அதுவா வேறு ஒன்றும் இல்லை, வழக்கமாக வந்து நான் நிறைய கேள்வி கேட்பேன், ஏதோ நீங்கங்கிறனால ஒரு கேள்வியோடு நான் நிப்பாட்டிக்கிட்டேன். என்னது இதுவே வந்து ஆயிரம் கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது, நீ என்னடானா ஒரு கேள்வியோடு நிப்பாட்டிட்டேன்னு சொல்கிறியா? சரி ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆர்டர் பண்ணுறப்ப பார்க்குறாங்க. பார்த்தா கௌதம் வந்து நீ ஆர்டர் பண்ணுன்னு மதுமிதா கிட்ட கொடுக்க அவங்க வந்து இல்லை எனக்கு ஒன்றும் மெக்சிகன் ஃபுட்லாம் பற்றிலாம் தெரியாது, நீங்களே ஆர்டர் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே இந்த பக்கம் காஃபியும் ஜூஸும் ஆர்டர் பண்ணிடுறாங்க. ஆர்டர் பண்ணி முடித்தோன்னே இந்த பக்கம் ஒரே குளிருதில்லை அப்படின்னு மதுமிதா சொன்னோன்னே அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து கௌதம் வந்து இல்லை ரொம்ப வேர்க்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கிரிக்கெட் மேட்ச் விளாட்றத வந்து பார்த்தோன்னே கௌதம் கிட்ட வந்து டக்குன்னு போயிடுறாங்க. நீங்கள் இங்கே பார்த்துக்கங்க, ஏதாவது ஃபோன் வச்சுக்கோங்க, ஏதாவது வந்தால் மட்டும் கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னோடனே சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஜீவா வந்து மா மாயா வளைச்சிட்டு என்ன அக்கா தனியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இவங்க என்ன வந்து ரொமான்டிக்காக இருப்பாங்கன்னு பார்த்தா பார்த்து புரிஞ்சு பேசிக்க கூட மாட்றாங்க அப்படிங்கன்னு, சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு ஜீவா வந்து உடனே மறுபடியும் மாயா கிட்ட சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு அதிகமாக இருக்கிறவங்க எப்போதுமே வந்து அடுத்தவங்க சொல்கிறதையும் அடுத்தவங்க செய்கிறத வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு. நீ என்னை குத்தி காட்டுறியா அப்படின்னு மாயா கேட்டோன்னே எதை சொன்னாலும் நீ தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன சொல்கிறது, சரி வா நம்ம வந்து அங்கே போய் பேசிக்கலாம், அதான் அக்கா சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. இந்த பக்கம் சகுந்தலா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டில் உள்ள எல்லாரையும் பரபரன்னு வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. சுத்தமாக இருக்கணும் வீடு, நல்லா சமைக்கணும் அப்படின்னு. ஏம்மா இவ்வளோ பரபரன்னு இருக்க அப்படின்னு. உனக்கு தெரியாது, கௌதமோட பாட்டி மட்டும் வந்தாங்கன்னு வச்சுக்கோயேன் நம்ம என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு. நீ பயப்படுறத பார்த்தா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னோடனே லக்ஷ்மணை வந்து அவங்க வராங்களா, நான் பேசாமல் ஓரமாக போய் ஒ ஒளிஞ்சுக்கிறேன் அப்படின்னோடனே உனக்கு என்ன, நீ மாட்டுக்கும் ஈஸியாக பேசி தப்பிச்சிருவ, என்னையெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே விட்டாலே வந்து ஏன் வந்த அப்படின்னு அந்த கேள்வி கேட்பான் அந்த பத்திரகாளி அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து கௌதமோட பாட்டி செம மாதம் என்ட்ரி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். யாரை பார்த்து பத்திரகாளிங்கிற அப்படின்னோடனே இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம் கோயிலுக்கு போகிறத பற்றி அப்படின்னா. தெரியும் தெரியும் நீ என்னை பற்றி இப்படி தான் பேசுவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. நான் வரேங்கிறனால இப்போ தான் வீடை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே கிடையாதுல்ல அப்படின்னு கண்ணா பண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க சகுந்தலாவை. சகுந்தலா பயந்து நடுங்கிறத பார்த்தா பார்க்கவே செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எங்கே உன் பையன் வந்திருக்கான், பெரியவன் நான் வந்திருக்கேன், என் காலில் விழுகணும்னு கொஞ்சம் கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழ சொல்லிடுறாங்க. விழுந்தோடனே எனக்கு மீட்டிங் இருக்குது அப்படின்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. இந்த பக்கம் ஒரு தூணுக்கு பின்னாடி இருந்து லக்ஷ்மணை வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே சோபாவில் வந்து பாட்டி உட்காடுறாங்க. அகிலாண்டேஸ்வரி உட்காந்ததுக்கப்புறம் பக்கத்தில் உட்காரலான்னு சோபாவில் போகிறாங்க. எந்த ஏரியத்தில் நீ என் பக்கத்தில் உட்காரலான்னு போகிற, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே இல்லை கால் வலிக்குது, ரொம்ப நேரம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து காலை அமுக்கி விட வச்சிடுறாங்க சகுந்தலாவை. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. அதே சமயம் இந்த பக்கம் வந்து கௌதமை தேடி ஃபோன் வந்தோடனே பாட்டி கூப்பிட்றதுனால அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் கௌதம் கிட்ட வந்து கொடுக்குறாங்க மதுமிதா. டக்குன்னு மதுமிதா ஃபோனை கீழே போடுற மாதிரி போனோன்னா கையை பிடிச்சிட்றாங்க. என் கையை என்றைக்குமே விட்டுறாதீங்க அப்படின்னு வந்து கௌதம் மதுமிதா கிட்ட சொல்ல கரெக்டாக இறுக்கி பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது.